2025 ஆனி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால முன்னேற்றம் அப்படிங்கிறது திடீர் முன்னேற்றங்களையும் பளீர் வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆனி மாதம் அமையுது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. உங்களுடைய ராசியிலேயே, அதாவது புத ஆதித்ய யோகத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக வந்துட்டு இருக்கும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சந்தோஷமான ஒரு அமைப்புகளும் இந்த மாதம் முழுவதும் மிகுதியாக இருந்துட்டு இருக்கும். மாத ஆரம்பத்தில் புதாத்திய யோகம் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த மாத ஆரம்பத்தில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 ஆனி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது ஜூன் 15 2025 இருந்து ஜூலை 16 2025 மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான், அதாவது மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால முன்னேற்றம் அப்படிங்கிறது திடீர் முன்னேற்றங்களையும் பளீர் வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆனி மாதம் அமையுது அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. உங்களுடைய ராசியிலேயே, அதாவது புத ஆதித்ய யோகத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக வந்துட்டு இருக்கும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சந்தோஷமான ஒரு அமைப்புகளும் இந்த மாதம் முழுவதும் மிகுதியாக இருந்துட்டு இருக்கும். மாத ஆரம்பத்தில் புதாத்திய யோகம் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த மாத ஆரம்பத்தில் வந்து சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக, அதே அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதமாக, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமைய போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்களை கொடுக்கக்கூடிய, வண்டி வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய புதிய வாகனம் வாங்குறீங்க அப்படிங்கிறத விட பெரிய பெரிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆனி மாதம் நிச்சயமாக கொடுக்கும்.
ஆனி மாத கிரக நிலைகள் உங்களுக்கு வந்து ஓரளவு நன்மை அப்படிங்கிறத விட அதாவது மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக பூமிகாரகன் செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட, தரகு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் ஆனி மாதம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றே ஒன்று, ஆனி மாத ஆரம்பத்தில் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத சிநேகிதம், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெறுமனே பிள்ளைகளை திட்டுறோம் அப்படிங்கிறத விட நல்ல பழக்கங்கள் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், இது கெட்டது, இது கெட்டது, இது ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கெட்டது ஆகாது அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே நல்லது நன்மையான விஷயங்களை மட்டுமே நீங்கள் சொல்லக்கூடிய போதிக்கக்கூடிய அம்சம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஆனி மாதத்தில் மிதுனராசியை சேர்ந்த அனைவருமே சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக அடைய முடியும். சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை சரளமாக நடத்த முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால உள்ளூரில் இருக்கிறோம் அல்லது உள்நாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறத விட வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிக்கோல் இடக்கூடிய ஒரு மாசமாக இந்த ஆனி மாதம் அமையுது.
ஆக மொத்தம் இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்குங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க சார். குலதெய்வ விருட்சத்தால வந்து பாத்தீங்கன்னா வந்து தீய பழக்கத்துல இருக்கிறவங்க, விடாத ஒரு சில கெட்ட விஷயங்களால வந்து வாழ்க்கையில பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த பழக்கத்துல இருந்து மீண்டு வர வாய்ப்புகள் இருக்கா?
விடாத பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கங்கள் யார் யாருக்கு இருக்குதோ அவங்க எல்லோருமே நினைக்கிறது நாம் செய்யக்கூடியது கெட்ட பழக்கம், நம்ம செய்யக்கூடியது கெட்ட விஷயம், இந்த கெட்ட விஷயத்தை விட்டு வரணுங்கிற எண்ணம் எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த கெட்ட விஷயத்திலிருந்து விட்டு வர முடியாமல் அவங்க நட்டப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அதை விட உண்மை. அதாவது ஒரு கெட்ட விஷயத்திலிருந்து நாம் நட்டம் இல்லாமல் தப்பிக்கணும் அப்படின்னா அதற்காக ஒரு சில வழிமுறைகள், ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் நம்மையும் மீறி சாதாரணமாக ஒட்டடை போல் வந்து பழகக்கூடிய அந்த கெட்ட விஷயம் நாளடைவில் இரும்பு பிடி போல் நம்மளை பிடிச்சிக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி எவ்வளவுதான் இரும்பு பிடியாக இருந்தாலும், எவ்வளவுதான் உடும்பு பிடியாக இருந்தாலும் உங்களையும் அறியாமல் அந்த கெட்ட விஷயத்திலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஓரளவு நம்ம வந்து அனுபவிக்கும் பொழுது அதை திரும்ப திரும்ப அனுபவிப்போம். அதே விஷயத்தை வந்து அளவுக்கு மீறி அனுபவிக்கும் பொழுது சீச்சி இந்த பழம் புளிக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விட்டு வராமல் இருந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விட்டு வரக்கூடிய பாக்கியங்களை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும். நல்ல நேரம் பார்த்து, நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, பிரம்ம முகூர்த்தம் பார்த்து பூஜை பண்ணக்கூடிய அல்லது வந்து ஒரு சில பிரார்த்தனை பண்ணக்கூடிய உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு ஆகாத நேரமோ அந்த ஆகாத நேரங்களில் மிகப்பெரிய வீரியமாக ஒரு சில தேவதைகள் செயல்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு தோதான நல்ல காரியங்களை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சம்.
இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பெண்மணிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர செய்தியா இந்த நிகழ்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு ஆனி மாதம் 2025 மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும், விடாம கூடவே இருக்கிற தீய பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு குலதெய்வ விருட்சம் எவ்வளவு உதவியா இருக்குங்கிறதையும் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.